Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் கடையில் கிடைக்கிற மிக்சட் ஃப்ரூட் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்ப ஈஸிங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸையும் சேர்த்து வச்சு இந்த மாதிரி ஒரு வாட்டி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். கடையில் இது வாங்கும்போது நமக்கு காஸ்ட்லியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற ஃப்ரூட்ஸை வச்சு இது செய்யலாம். அதுக்கு என்னென்ன ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன்னு பாருங்கள். ஒரே ஒரு மாதுளை, ஒரு ஆப்பிள், ஒரே ஒரு மாம்பழங்க. இந்த சீசனில் மாம்பழம் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அதனால் மாம்பழமும் எடுத்துக்கோங்க. நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எங்கிட்ட வந்து கற்பூரவள்ளி பழம் இருந்தது, அதை எடுத்துக்கிட்டேன். அதே போல் ஒரு அன்னாசி பழம் அதையும் எடுத்துக்கிட்டாங்க. நல்லா பழுத்ததாக எடுத்துக்கோங்க. அப்படியே வந்து திராட்சை எடுத்துக்கோங்க. டேட்ஸு கொஞ்சம், பெரிச்சம்பழம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் தேன் எடுத்திருக்கேன். இன்னும் என்ன ஃப்ரூட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே இந்த மாதிரி கட் பண்ணி உரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். இதில் பைனாப்பிளை மட்டும் நான் பாதி அளவு கொஞ்சம் வந்து ஜூஸ் மட்டும் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். டேட்ஸை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. திராட்சையும் நீங்கள் ரெண்டாக கட் பண்ணிக்கலாம், உள்ள சீடை எடுத்துட்டு. இல்லைன்னா முழுசாகவும் போடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வாழைப்பழத்தை இந்த மாதிரி உரித்து போட்டுக்கோங்க ஒரு பவுலில். நான் 4 பழம் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு மேஷ் பண்ணுற கரண்டியால் மேஷ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் மத்து இருந்தால் அதை வச்சு பண்ணிக்கலாங்க. இந்த மேஷர் வச்சு தான் பண்ணணுன்னு கட்டாயம் இல்லை. இல்லைனாக்கா கையில் க்ளவுஸ் போட்டுக்கிட்டு கையாலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. இதுலேயே கட் பண்ணி வச்சுருந்த பாருங்கள் பெரிச்சம்பழம், அதையும் சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப சின்னதாகலாம் பேரிச்சம்பழம் கட் பண்ணிக்க வேண்டியங்க. முழுசாக இல்லாமல் 2 3 கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மேஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மேஷ் பண்ணியிருக்கேங்க. இதுலேயே வந்து எல்லா பழத்தையும் உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். எல்லாமே இதுலேயே சேர்த்துக்கலாம். மாம்பழமும் சேர்த்துக்கிட்டேங்க. இதில் கொய்யாப்பழம் சேர்த்துக்கலாம், கிவி சேர்த்துக்கலாம், தர்பூசணி சேர்த்துக்கலாம், பப்பாளி சேர்த்துக்கலாம், எல்லா பழமும் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வீட்டில் என்ன பழம் இருந்ததோ அதை மட்டும் சேர்த்துக்கிட்டேங்க. கண்டிப்பாக ஜீனி போட வேண்டாங்க. இதுவே உங்களுக்கு தேனே ஊற்றினாவே போதுங்க. நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. ஏன்னா ஏற்கனவே எல்லா பழமுமே நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். கொஞ்சமாக தேன் விட்டாலே போதும். ஜீனி எல்லாம் போடணுன்ட்டு அவசியம் இல்லை.
யாருக்காவது பிடிக்கணுன்னா போட்டுக்கோங்க, ஆனால் மோஸ்ட்லி இப்படி போட தேவையில்லை. இப்போ எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ ஐஸ் வாட்ரு இதில் கொஞ்சமாக விட்டுக்கலாம். நான் ஐஸும் கொஞ்சம் 2 க்யூப்ஸ் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஐஸ் வாட்டரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறேன். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் வந்து இருந்தால், கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் போதுங்க. ரொம்ப தண்ணியாக இல்லை, ஜூஸ் மாதிரி இல்லை. ஐஸ் கட்டி வந்து அப்படியே இருந்தது, அதனால் எடுத்து பவுலில் வந்து கரையிறதுக்காக ஓரமாக வச்சுட்டேங்க. திரும்ப உருவின பிறகு இந்த தண்ணியை மட்டும் நல்லா கோல்டு வாட்டராக விட்டுக்கிட்டேன். இந்த அளவுக்கு போதுங்க, இதை விட தண்ணியாக தேவையில்லை. ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஃப்ளேவர்ஃபுல் டைமை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சில பேருக்கு ஒரு ஒரு ஃப்ரூட்ஸ் வந்து பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கும். இப்படி ஒரு நாளைக்கு எல்லா ஃப்ரூட்ஸும் சேர்ந்து நீங்கள் கட் பண்ணி செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்க குழந்தைங்க எல்லாருக்குமே பிடிக்குங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.